நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் பேக்க எடுத்துட்டு வரேன்.
நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் உங்களுக்கு. கிளம்பலாங்களா? வாங்க போகலாம். கொடுக்குமாரு கொடு.
இல்ல இல்ல, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். அவங்கள பாரு,
வாங்க பார்த்து.
பார்த்து மெதுவா போமா. மெதுவா இறங்குங்க. வா வா.
என்னப்பா போகலாமா?
ஆ போலாம்.
வாங்க
வாமா, உள்ள வா.
வாங்க.
வசந்தி, வசந்தி,
வந்துட்டேன்.
வா வா.
வாங்க வாங்க.
பாத்தியலா எப்படி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்தாப்லேன்னு. இவ தான் என் வீட்டு தர்ம பத்தினி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேற யாரோ கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
கவுத்துட்டா.
இவர் இப்படி கேவலப்படுத்தணும்னு எனக்கு ஆசை பாரு. ஒழுங்கா ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறாரேங்கிற ஆத்திரத்துல நான் புலம்புறேன். இவரை நம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். இவர் உருப்படியா ஒரு வேலைக்கு போகாம இப்படியே இருந்தா எப்படி? எங்க சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் தலை நிமிர்ந்து வாழணுங்கிற வைராகி இருக்க வேண்டாமா? கஷ்டப்பட்டு புடிக்காதவங்க காலையெல்லாம் புடிச்சு ஒரு வேலை வாங்கி கொடுத்தா, முதல் நாள் வேலைக்கு போனதும் கேட்ல வாட்ச்மேன் கூட சண்டை போட்டு வந்துட்டாரு. அடுத்த இடத்துல ஆபீஸ்க்குள்ள கால் எடுத்து வச்சதும் பியூன் கூட சண்டை போட்டு வந்துட்டாரு.
சரி நீங்கள் போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. இந்த பாருங்க, தேவையில்லாமல் எதையோ நினச்சி மனசை குழப்பிக்காதீங்க. நல்ல பாதுகாப்பான இடத்துல நல்ல மனுஷங்களோட தான் நீங்கள் இருக்கிறீங்க. நிம்மதியாக இருங்க. சரி, சவாரிக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். உங்களை அப்புறம் வந்து பார்க்குறேன். இந்த பா உள்ளே வா. சரி நான் வரேன்பா.
சரி சரி.
வரேம்மா, வரேங்க.
சரிங்க.
வாங்க வாங்க, நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னடா திருக்கழுக்குன்ற கழுகு மாதிரி கரெக்டாக வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா?
என்ன பெரிய பெரிய வார்த்தை பேசுறீள்? தினம் சாமி பிரசாதம் சாப்பிடணும்னு உங்களுக்கு அனுகிரகம் இருக்கு. நடுவில் நான் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தானே.
ஓஹோ, பகவானுக்கும் பக்தனுக்கும் பாலமா இருக்கேன்ற. ஆமா, இன்னைக்கு என்ன பிரசாதம்?
இது முதல்லயே கேட்டிருக்கலாம். இந்தாங்கோ கற்கண்டு பிரசாதம்.
பிரமாதம், தேவாமிர்தம் மாதிரி இனிக்கும். ரொம்ப thanks.
நல்லா வச்சு சாப்பிடுங்க.
அப்பா, அடே டே டே, என்ன ஸ்மெல்லு! ஆஹா, அப்பா, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
டே டே டே, ஏன்டா செல்லம் அழற? டே டே, அழாதராம்மா, அழக்கூடாது அழக்கூடாது. இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. ஏன்டா செல்லம் அழக்கூடாது அழக்கூடாது. இங்க பாரு, இங்க பாரு. வாடா வாடா செல்லம் வாடா வா.
என்னாச்சுன்னு தெரியலையே. என் கண்ணு ராஜா. அம்மா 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 அம்மா,
ஆமா, உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், குழந்தைய தனியா போட்டு போவாத, குழந்தை மேல ஒரு கண்ணு இருக்கட்டேன்னு.
ஏன்டா செல்லம் அழுவுற? அழாத அழாத.
கேட்டா தானே? குழந்தைய தனியா போட்டுட்டு 24 மணி நேரம் டிவியே பாரு, அது கண்டதை எடுத்து வாயில போட்டுச்சா என்னவோ.
அம்மு இல்ல, அம்மு அம்மு அம்மு.
புள்ளைய பெத்தா மட்டும் போதாதடி, அதை கண்ணுங்கருத்துமா வளர்க்க தெரியணும்.
ஆமா, இவர் தான் 24 மணி நேரமும் கங்காரு குட்டியை தூக்கிட்டு திரியற மாதிரி திரியறாராக்கும்.
விதண்டாவாதம் பேசுனா அடிச்சு பல்லகள்லாம் கழட்டுருவேன்.
ஐயோ, குழந்தை
அழாதடா அழாதடா
உனக்கு நான் எத்தனை தடவை
அழறது இவ
செல்லம்.
சொல்லியிருக்கேன்,
பாட்டுக்கு. ச்சே.
சும்மா இருங்க, சும்மா பேசிட்டுலாம் இருக்காதீங்க.
அடடா கோகிலா, குழந்தை அழுதுட்டு இருக்கு, நீங்க பாட்டு சண்டை போட்டுட்டு இருக்கே.
என்னன்னு தெரியல மாமி.
குழந்தை எப்படி கொடு. ஏண்டா கண்ணா, ஏண்டா கண்ணா, அழப்படாது அழப்படாது. என்னம்மா என்னம்மா, ஜுரம் ஒன்றும் இல்லை, ஏன் அழறா? சாப்பிட என்ன கொடுத்த?
பால் தான் கொடுத்தேன் மாமி.
வேண்டாம்டா வேண்டாம்டா கண்ணா. சரி சரி சரி, அழாத அழாத அழாத. சரி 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 சரி,
குழந்தை பால் குடிக்கிற புட்டிய சுடுதண்ணில அலும்பு, கையை டெட்டால் போட்டு அலும்புன்னா கேட்கறாளா இவ?
வேண்டாடா கண்ணா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அதெல்லாம் கழுவிட்டு தான் இருக்கும்.
வாய் மட்டும் 8 ஊரு கிழியுது, ஆனா வேலையில ஒன்னத்தையும் காணோம்.
ஏன்பா ஏன்பா என்னப்பா பண்றது? அடடா, குழந்தை அழுதுட்டு இருக்கு, அதை கவனிக்காம நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
பாருங்க மாமி, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கார்.
வேண்டாம்டா ராஜா, அழாத அழாதடா கண்ணா,
ஆமா, குழந்தைய அழ விடு, உன்னை கொஞ்சி கொண்ட போட்டு பூ வச்சு விடுவாங்க.
வேண்டாம் வேண்டாம்
என்னம்மா?
மாமி, நான் போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். நீ போய் அண்ணாச்சி கடையில ஓம வாட்டர் வாங்கிட்டு வா, போ, சீக்கிரம் போயிட்டு வா.
சரி, இதோ வரேன் மாமி.
நீ விளக்கெண்ணெய் இருந்தா கொடு, குழந்தை சூட்ல அழறானோ என்னமோ. வேண்டாம்டா ராஜா, எல்லாம் சரியா போயிடும், அழப்படாத அழப்படாதடா கண்ணா. வேண்டாம்டா ராஜா, அழாத அழாதடா கண்ணா.
இந்தாங்க மாமி.
ஏன்பா ஏன்பா? ஆ, சரியா போச்சு சரியா போச்சு, சரியா போயிடும் சரியா போயிடும். ஏண்டி குழந்தை ரொம்ப நேரமா அழறானா?
இல்ல மாமி, இப்போ 1 மணி நேரமா தான் அழுதுன்னு இருக்கான்.
ஒரு மணி நேரமா அழறது உனக்கு சாதாரணமா இருக்கா? டாக்டர்கிட்ட செக்கப்புக்கெல்லாம் கூட்டின்னு போறியா இல்லையா?
எல்லாம் கரெக்டா கூட்டிட்டு போறேன் மாமி.
ஏன் ராஜா, என்ன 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 பண்றது உனக்கு? எங்க உங்க ஆத்துக்காரக்கான ஓம வாட்டர் வாங்க போனா ஆளே இதோ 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 இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
இந்தாங்க மாமி.
நீ போய் பாலாடை எடுத்துன்னு வா. இந்த பாரு, இப்ப அழுக நிக்க போறது பார். இப்ப எல்லாம் சரியாயிடும் பாரு. ஆ ஆ கொடு. கொட்டிடாத. ஆ ஆ காமி, ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க பாரு இங்க பாரு. ஆ சரி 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 சரி, இந்த புடி. சரியா போயிடும் சரியா போயிடும். இனிமே அழக்கூடாது என்ன? குழந்தை வளர்க்கறதுன்னா சாதாரணமா நினைச்சேளா? அது எப்ப அழும், ஏன் அழும், எதுக்கு அழும்னே தெரியாது. நம்ம கவனத்தெல்லாம் குழந்தை மேல வச்சுட்டு பொறுப்பா இருக்கணுமே தவிர சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. இவனுக்கே ஒரு 3 வயசு ஆயிடுத்துன்னா அம்மா அப்பா ஏன் சண்டை போட்டுக்கிறேன்னு உங்களை கேட்பான். இனிமேலாவது சண்டை போடாம குழந்தைய பாத்துக்குங்க. உங்களால முடியலன்னா சொல்லுங்க, நான் அழகா கொண்டு போய் வளர்க்கறேன். என்னடா கண்ணா, பாத்து பாத்து கழுத்து குழந்தைய பாத்து வாங்கு.
ஐயோ என் செல்ல மாமி இது.
சரி பாத்துக்குங்க, திரும்ப அழுதானா கூப்பிடு வரேன்.
ஆ சரி மாமி.
சரி மாமி.
ஹாய்.
நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
நானே என்னைக்காவது ஒரு நாள் லீவ்ல தான் சமைக்கிறேன். இதுல நீங்க ஹெல்ப் பண்ண என்ன இருக்கு? பரவாயில்ல, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
என்னங்க ரெஸ்ட்? ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போர் அடிச்சு போச்சு. சும்மா இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு ஏதாவது வேலைக்கு போலான்னு இருக்கேன்.
என்ன வேலைக்கு?
ஏதாவது செய்யணும், செஞ்சே ஆகணும்னு என் மனசு கடந்து தவிக்குது. ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்களேன்.
Cool cool. நீங்க வேலைக்கு போகணும் அவ்வளவுதானே?
ம்,
நீங்க வேலைக்கு போறீங்க, நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன். Okay
okay.
yeah, thank you.
Egmore வருமா?
ஆ
எக்மோர் வருமா?
ஆ வாங்க வாங்க. எக்மோர்ல எங்கெங்க போனோம்?
Pantheon road.
ஆ, எங்க என்ன பார்த்த உடனே ஆட்டோவில் ஏறாம போயிடுவீங்களோன்னு நினச்சேன். நல்ல வேளை நீங்கள் ஏறிட்டீங்க. என்னங்க, என்ன இங்கே ஆட்டோ டிரைவரை பார்ப்பீங்க நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லைல்ல? என்னங்க நான் மட்டும் பேச வரேன், நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஓஹோ, நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேசலான் இருக்கீங்களா? அதுவும் ஓகே தான். பழசெல்லாம் மறக்க முடியுமாங்க? அதுவும் ஊரில் உங்கள் வீடு தான் இருக்கிறதுலே பெரிய வீடு. ஆனால் என்ன, அப்போ உங்களை அந்த மாதிரி பார்த்துட்டு இப்போ இந்த மாதிரி பார்க்கறதுக்கு தான் என்னோ மாதிரி இருக்குங்க. வாழ்க்கை அதோடைய கண்ணாமூச்சி ஆட்டத்தை உங்ககிட்டயும் ஆடி இருக்குங்கிறது நல்லா புரியுது. என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? இல்லை நானா கேட்டா அது அநாகரிகமா இருக்கும், நீங்களா சொன்னா நல்லா இருக்கும். சரி அதை விடுங்க. நான் உங்களை மறுபடியும் பார்ப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலைங்க. அதுவும் நீங்க இருக்கிற இடத்துக்கு நான் வருவேங்கிறத வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. நாம எதிர்பார்க்காம நடக்கிறது தாங்க வாழ்க்கைங்கிறதே.
என்ன நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இது இது இப்படி இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு நாமளே சொல்லிக்கலாம் காரணத்தை. <laughs> காரண காரியம் எல்லாம் நடக்கிறதாங்க வாழ்க்கையே. இப்போ கூட பாருங்களேன், நீங்க ஏன் ஆட்டோல?
நிறுத்துங்க, எங்க தான்?
ஆ ஆ சரிங்க. என்னங்க?
எவ்வளோ ஆச்சு?
இருங்க, மீட்டர் பார்த்து சொல்கிறேன். 60 ரூபா. ஏங்க, ஆமாம், நீங்கள் வண்டியில் ஏறி உட்கார்ந்த உடனே அந்த ஹெட்ஃபோன் எடுத்து காதில் மாட்டிட்டீங்களா? ஓ, இந்தாங்க. நான் வேணா வெயிட் பண்ணட்டுமா? நீங்கள் வரீங்களா?
இல்லை வேணாம், கிளம்புங்க. Thanks.
ஆ. அப்போ இவ்வளோ நேரம் நான் பேசுனது எதுவுமே உங்கள் காதில் விழலையா? சுத்தம்.